நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடுவது கிரிவல வழிபாடு மிக மிக பிரபலமானது. இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதாக சொல்லப்படுவதாலும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்த ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறதுனாலும் இங்கு மலையை சிவஞான கருதி பக்தர்கள் அனைவருமே வந்து வலம் வந்து வழிபடுவது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். வருடத்தோட அனைத்து நாட்களுமே கிரிவலம் செல்வதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது அப்படின்னா கூட பௌர்ணமி இன்னைக்கு நம்ம கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாக ஒன்று சொல்லப்படுது. பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனை வழிபட்டாலே பாவங்கள் அனைத்துமே நீங்கும். நினைத்த வரங்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே நீங்கி ஏற்றமானது கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவும் இருந்து வருது. மேலுமே திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இது மிகப்பெரிய ஒரு புண்ணியமான பலன்களையுமே நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் மிகச்சிறப்பாக கிரிவலமானது நடைபெறும். அந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியத்தை கொடுக்கும் இந்த பௌர்ணமி நாட்களில் நாம் வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும்? செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியானது இருக்கிறது. ஆவணி மாதம் 22ஆம் தேதி பௌர்ணமி திதியானது இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்களா எப்படி வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், இந்த கிரிவலம் செல்வதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இது மிகப்பெரிய புண்ணிய பலன்களையுமே நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்றவங்க வாழும்போதே அனைத்து நலன்களும் வாழ்க்கைக்கு பிறகு முக்தியையும் ஈசன் முழுமையாக அருள்வார் என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. அதோடு கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு சித்தர்களோட ஆசையுமே முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடுவதும் கிரிவல வழிபாடு மிகவும் பிரபலமானதாகவுமே சொல்லப்படுது. இங்கு பார்த்தீங்களா சிவனே மலையாக வீற்றிருப்பதாக சொல்லப்படுவதாலும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்த ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறதுனாலும் இங்கு மலையை சிவனாக கருதி பக்தர்கள் அனைவருமே வலம் வந்து வழிபடுவது வழக்கம்.
வருடத்தோட அனைத்து நாட்களுமே கிரிவலம் செல்வதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. அப்படின்னா கூட பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. பௌர்ணமி நாளில் நாம் கிரிவலம் பாதையில் கிரிவலம் வந்து ஈசனை வழிபட்டாலே பாவங்கள் அனைத்துமே நீங்கும். நினைத்த வரங்கள் அனைத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே நீங்கி ஏற்றம் கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு ஏற்படும். மேலுமே திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதம் கிழமை, நட்சத்திரம், திதி ஆகியவற்றில் கிரிவலம் செல்வதற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குங்க. கிரிவலம் செல்வதற்கு அப்படின்னு தனியான விதிமுறைகளுமே இருக்குது. இவற்றை நாம் முறையாக பின்பற்றி கிரிவலம் செல்றவங்களுக்கு சிவபெருமானோட முழு அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். திருவண்ணாமலை பார்த்தீங்களா ஆன்மீக பூமியாகவும் சித்தர்கள் பூமியாகவுமே திகழப்படுது. இங்கு அடிக்கு 108 லிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இதனால் இங்கு நிதானமாக சிவ சிந்தனையோடு முழு மனதோடு கிரிவலம் செல்வதனால சிவபெருமானோட முழு அருளுமே நமக்கு கிடைக்கும். திருவண்ணாமலையில் இரவு நேரங்களில் கிரிவலம் செல்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பௌர்ணமி கிரிவலம் சிவலோக பதவியை கிடைக்கச் செய்யும் என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க. சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி தினம் பார்த்தீங்களா வழிபாட்டிற்கும் கிரிவலம் செல்வதற்குமே ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குலதெய்வத்தையுமே வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நாளுமே பௌர்ணமி தாங்க. சிவனே மலையாக வீற்றிருப்பதாக பக்தர்களால் போற்றப்படும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதனால சந்திரனோட கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரும் பக்தர்களோட மீதுமே எதிரொலிக்கும் போது அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் உள்ள பல மலைக்கோவில்களிலும் கிரிவலம் வந்து வழிபடுவதும் வழக்கமாக இருந்தால் கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதே மிக மிக உயர்வானதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்யும் வழக்கமானது என்றுமே இருக்குங்க. பக்தர்களோட வசதிக்காக ஒவ்வொரு மாதமுமே திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதற்கான நாள் மற்றும் நேரத்தையுமே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நாள் மற்றும் நேரமுமே சொல்லப்படுது. இந்த ஆண்டு பார்த்தீங்களா செப்டம்பர் மாத பௌர்ணமி செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இது ஆவணி மாத பௌர்ணமி. பொதுவாகவே ஆவணி மாதம் அப்படிங்கிறது சிவ வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பானதாக பலன்களையுமே நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். செப்டம்பர் 7ஆம் தேதி இன்னைக்கு அதிகாலை 1:49 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 மணி வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சதயம் நட்சத்திரமும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. சதய நட்சத்திரத்தோட அதிபதியான தெய்வம் மிருத்யுஞ்சேஸ்வரர். இவர் பார்த்தீங்களா சிவபெருமானோட ஒரு அவதாரம்.
மிருத்யுஞ்சேஸ்வரர் அப்படிங்கிற சொல்லுக்கு பார்த்தீங்களா மரணத்தை வென்றவர் அப்படின்னு பொருளுங்க. அதனால் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிருத்யுஞ்சேஸ்வரரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சதயம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியுமே இணைந்து வரும் நாளில் சிவ மந்திரங்களை நம்ம மனதார உச்சரிப்பதும் சிவ வழிபாடுமே செய்வதுமே கிரிவலம் வருவதும் சிவபெருமானோட முழு அருளையுமே பரிபூரணமாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த நாளில் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் உச்சரிக்கிறதுனால யமபயம் தீராத நோய்கள் அனைத்துமே தீரும். மேலுமே ஆவணி பௌர்ணமியான செப்டம்பர் 7ஆம் தேதி இன்னைக்கு அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:32 மணி வரைக்குமே கிரிவலம் நீங்கள் செல்லலாம். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதனால பதவி உயர்வு, அரசியல் மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களில் உயர்வு உங்களுக்கு கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும். மரண பயம் அனைத்துமே நீங்குங்க, நோய்கள் விலகும், சிவலோக பதவியுமே உங்களுக்கு கிடைக்கும், சூரிய பகவானோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமையுமே கிரிவலம் செல்லலாம் அப்படிங்கிறதுனால பாவங்கள் குறைந்து புண்ணியங்களுமே நமக்கு பல மடங்கு சேரும். இந்திரலோக பதவியானது உங்களுக்கு கிடைக்கும். செல்வ வளமுமே முழுமையாக கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் பஞ்சாட்சர மந்திரம் சொல்வது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே திருவண்ணாமலையில் உள்ள மலையில் வலம் வருவதே கிரிவலம் என சொல்லப்படுது. இது சுமார் 14 கிலோமீட்டர் நீளமுள்ள பாதையில் நடைபெறுங்க ஒரு புனிதமான ஆன்மீக ஒரு பணி. இதில் பக்தர்கள் இறைவனை மனதில் கொண்டு அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி நடந்து செல்வாங்க. இதுதான் நம்ம கிரிவலம் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த கிரிவலம் செல்வதனால நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு ஆன்மீக செயல் மூலம் பாவங்கள் அனைத்துமே நீங்கி மன அழுத்தமே குறைந்து உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே இது தெய்வீக அருளையுமே முழுமையாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதையே நம்ம பௌர்ணமி நாட்களில் நம்ம கிரிவலம் செல்கிறோம் அப்படின்னா பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதனால பாவங்கள் அனைத்துமே நீங்கி புண்ணியம் பல மடங்கு பெருகும். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பொழுது அக்னி லிங்கத்தையும் வழிபாடு செய்வதனால ஆன்மீக முன்னேற்றமானது ஏற்படும். மிகவும் சக்தி வாய்ந்த கிரிவலம் சென்றாலே நம்மளுடைய இஷ்டங்கள் அனைத்துமே நிறைவேறி கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி திருவண்ணாமலையில் உள்ள லிங்கங்கள் முக்கியமாக கிரிவல பாதையில் உள்ள 8 திசைகளிலுமே அமைந்த அஷ்டலிங்கங்களையுமே சொல்லப்படுது. இந்த அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம் ஆகியவையால் சொல்லப்படுது. பௌர்ணமி நாட்களில் இந்த லிங்கங்களை தரிசித்து வந்தாலே கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப பல்வேறான புண்ணியத்தையுமே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதனால நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கோம்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்களும் கிரிவலம் செல்றவங்களா இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. கிரிவலம் செல்வதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.